அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. பேரன்புமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உன்னதமான நாகூர் பாதுஷா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நினைவாக அவர்கள் நிலைநாட்டிய தீனுல் இஸ்லாத்தின் அடையாள சின்னமான, தௌஹீதினுடைய அடையாள சின்னமான இந்த தீன் கொடி ஏற்றக்கூடிய நிகழ்விற்கு உங்களை எல்லாம் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த உன்னதமான மஜ்லிஸிற்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய ஆன்மீக சகோதரர் சங்கைக்குரிய காயல் இளவரசு அவர்கள் பல பணி சுமைகளுக்கு மத்தியிலும் என் மீது கொண்ட அன்பின் காரணமாகவும் நாதாக்கள் மீது கொண்ட அளப்பெரிய நேசத்தின் காரணமாகவும் அந்த பணிகளை எல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு இங்கு அவர்கள் நம்மை சிறப்பிப்பதற்காக இந்த அவைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் இந்த சமூகத்திலே ஒரு தனிப்பெரும் சிறப்பு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அல்லாஹ் தான் நாடியவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான், தான் நாடியவரை கேவலமும் செய்கிறான். ஆகவே நாமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைப்போமாக. யா அல்லாஹ், நீ யாரையெல்லாம் இந்த உலகத்திலே கண்ணியப்படுத்தினாயோ அவர்கள் கூட்டத்திலே நீ எங்களை என்றைக்கும் ஆக்கி வைப்பாயா. நீ யாரையெல்லாம் கேவலப்படுத்தி விட்டாயோ அவர்களிலிருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயா. ஆகவே எனக்கு அவர்களை கண்டால் சந்தோஷம், அவர்களுக்கு என்னை கண்டால் சந்தோஷம். ஏனென்றால் இது ஆன்மீகத்துடைய பந்தம். உலகத்துடைய பந்தம் தேவைக்காக பந்தம், ஆனால் ஆன்மீகத்துடைய பந்தம் எந்த நிர்பந்தமும் கிடையாது, எந்த தேவையும் கிடையாது, எந்த வரையறையும் கிடையாது. அதற்கு ஒரு ஆதார பொருள் தான் என் சங்கைக்குரிய இக்பால் ஹாஜி அவர்கள். எந்த நேரத்தில் அழைத்தாலும், எவ்வளவு பெரிய பணிச்சுமை இருந்தாலும் அல்லாஹ்விற்காக வேண்டியும் அவுலியாக்களுக்காக வேண்டியும் அத்தனையும் துறந்துவிட்டு அவர்களுடைய பணியை செய்வதிலே முன்மாதிரியாக நிற்கக்கூடியவர். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கும் இந்த சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஹைரை பரக்கத்தை தருவார். நாம் வழமையாக வெகு விமரிசையாக நடத்துவோம் இந்த தீன் கொடி ஏற்றக்கூடிய நிகழ்வை. ஆனால் இது நாம் நடத்தக்கூடிய வெகு சிறப்பை விடவும் அல்லாஹும் அவுலியாக்கள் நடத்தக்கூடியது ஆக சிறப்பாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த சிறப்புகளை நாம் குறைத்து விடவில்லை. இந்த சிறப்புகளை எல்லாம் நாம் மாதந்தோறும் நாகூர் ஷெரீஃபில் நடத்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய தரஜாத்தை உயர்த்தி வைத்திருக்கிறானே தவிர அதை தாழ்த்தி வைக்கவில்லை. ஆகவே அவர்களிடத்திலே நான் சொன்னேன், உணர்வு என்ற ஒரு சொல்லை கொண்டு நீங்கள் ஒரு பாடலை வடிவமைக்க வேண்டும். அதனுடைய ஒவ்வொரு வரியிலையும் அந்த உணர்வு என்ற சொல் அது இருக்க வேண்டும் என்று சொன்னேன். அவர்கள் மிக அழகான முறையிலே இந்த உணர்வு என்ற வார்த்தையை சொல்லை பயன்படுத்தி மிக அழகான முறையிலே ஒரு பாடலை கோர்வை செய்திருக்கிறார்கள். அவை இன்னும் முழுமையாகவில்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த மஜ்லிஸுடைய பரக்கத்தை கொண்டு, நாகூர் பாதுஷா நாயகத்தோட துவா பரக்கத்தை கொண்டு இன்ஷா அல்லாஹ் அது உலகமெங்கும் வாழும் ஆன்மீக தேட்டம் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்து நாள் வரையிலும் அவர்கள் அதை சுவாசிக்க கூடிய வார்த்தையாக பாடலாக இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் ஒரு கூடிய ஒரு பெரும் சிறப்பு, 400க்கும் மேற்பட்ட பாடல்களை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதிலே என் குருநாதர் ஷேகுனா தக்கலை ஞானமாமேதை ஷேகுனா பீரப்பாவுடைய பாடலை ஒரு இரவிலே நான் அவரிடத்திலே பேசினேன். அவருக்கும் எங்களுக்குமான அந்த ஆன்மீகத்தினுடைய கருத்து உரையாடலுடைய வெளிப்பாடு தக்கலை ஞானமாமேதை பீரப்பாவுடைய பாடல் மிக அழகான முறையிலே அவர்களுக்கென்று தனி முத்திரையை அவர்கள் இந்த தாரலிலே பதித்து விட்டார்கள் என்பதற்குத்தான் அந்த தக்கலை ஞானமா மேதை அப்பாவுடைய பெயரில் அவர்கள் இயற்றிய பாடல் அது இன்றைக்கு மட்டுமல்ல, அது கியாமத்து நாள் வரைக்கும் இலங்கிக் கொண்டே இருக்கும். தீன் மனம் கமழும் தென் தமிழ்நாட்டில் ஓரிரை அழைப்பாளர், தேன் தமிழ் மொழியில் பாடல் பல்லாயிரம் தீட்டிய படைப்பாளர். அப்படி அப்பாவுடைய பெயர்ல எழுதிய அழகான மிக அழகான பாடல். அது தக்கலை மக்கள், தக்கலை ஊர் சார்ந்த சாயலாகவே அந்த பாடல் அமைந்ததுதான் காயல் இளவரசருடைய சிறப்பு. ஒரு சில தினங்களுக்கு முன்பாக நாகூர் பாதுஷா நாயகத்தின் பேரில் எத்தனையோ பாடல் எழுதியிருக்கிறார்கள். ஒரு பாடலை நான் ஏற்றிருக்கிறேன். அந்த பாடல் அது பாடல் ஒளிப்பதிவில் இருக்கிறது. ஆகவே அந்த பாடலை எனக்கு அனுப்பினார்கள். அந்த பாடல் என்னை அறியாமல் என் உள்ளத்திலிருந்து அந்த பாடல் பாடலாக என்னுடைய உள்ளம் பாட ஆரம்பித்தது. நான் பாடி அவருக்கு அனுப்பினேன். என்னுடைய உள்ளத்திலிருந்து அது பாடலாக நான் பாட ஆசைப்படுகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாம் எதை சொன்னாலும் மறுப்பதில்லை, அல்ஹம்துலில்லாஹ். ஏனென்றால் பாடப்படக்கூடிய அத்தனையும் அரசருடைய அரசவை. அங்கே பாடப்பட்டு விட்டால் பொற்கிடி நமக்கு நிச்சயம் கிடைத்துவிடும். நாதாக்களுடைய துவா பரக்கத்திலே நாதாக்கள் சன்மானத்தை தந்து விடுவார்கள். அதிலே தீனும் உண்டு துன்யாவும் உண்டு, ரெண்டுமே கிடைச்சிடும். அதுதான் பெரிய சிறப்பு. அதனால நாம் அவருடைய பாடலுக்கு அனுமதி கேட்டால் அந்த அனுமதிக்கு தடை என்பதே கிடையாது, எப்பொழுதுமே சரி. அப்படி அவர்கள் இயற்றிய இந்த பாடல் மிக விரைவாக அது சமூகத்திலே ஒலிக்கப்பட இருக்கிறது, உலகத்திலே எல்லாருடைய காதுகளிலும் கேட்கப்பட இருக்கிறது. அந்த பாடல் வங்க கடலின் நாதம் வந்து உம்மை பாடும் இது வல்லோனின் அருள் பூக்கும் நாகூர் தலம். வங்கக் கடலின் நாதம் வந்து உம்மை பாடும் இது வல்லோனின் அருள் பூக்கும் நாகூர் தலம். கருணை ஊற்றாய் பொங்கும் காதிர் ஒலியின் உள்ளம் அதில் நனையும் என்னவோ வந்தால் எல்லாம் வெல்லும். உங்கள் புகழ் பாடுவேன், உங்கள் துணை நாடுவேன். சாந்த நபி பேரர் வழிகாட்ட உயர்வாகுவே. வங்க கடலின் நாதம் வெள்ளி திங்கள் ராவெல்லாம் உம் தர்பாரிலே தொல்லை அணுகாமல் தாம் வாழ கரமேந்தியே அண்டி வருவோர்க்கு அல்லாவின் அருள் வாங்கியே அன்பு தழைத்தோங்க அரவணைக்கும் யா காதிரே, யா காதிரே, யா காதிரே. வங்க கடலின் நாதம் வந்து உம்மை பாடும் இது வல்லோனின் அருள் பூக்கும் நாகூர் தலம். ஷாஹுல் ஹமீத் என்னும் திருநாமம் சொல்லும் போது ஏகன் அருளாலே தீதொன்று எமை அண்டாது. சர்வ மத மக்கள் நம்புகின்ற இறை போராளி பீரான பீரங்கள் காதிர் ராஜாலி, ராஜாலி, ராஜாலி. வங்க கடலின் நாதம் வந்து உம்மை பாடும் இது வல்லோனின் அருள் போக்கும் நாகூர் தலம். யா காதிர் முராது ஹாசில் எனும் மந்திரம் என்னை கரையேற்ற நான் நம்பும் இறை மந்திரம். யா காதிர் முராது ஹாசில் எனும் மந்திரம் என்னை கரையேற்ற நான் நம்பும் இறையந்திரம். எந்த துயரங்கள் நம் நெஞ்சை அழுத்தும் போதும் தூர வீரட்டும் என் கஞ்ச சவாயி நாமோ, என் கஞ்ச சவாயி நாமோ, என் கஞ்ச சவாயி நாமோ. வங்க கடலின் நாதமோ வந்து உம்மை பாடும் இது வல்லோனின் அருள் பூக்கும் நாகூர் தலம், நாகூர் தலம், நாகூர் தலம். யா காதிர் முராத் ஹாசில், யா காதிர் முராத் ஹாசில், யா காதிர் முராத் ஹாசில். பாட்டு அவர்களது, மெட்டு என்னது? அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அனைவர்களையும் கபூல் செய்வானாக. வாழும் காலமெல்லாம் நாகூர் பாதுஷா நாயகத்தினுடைய புகழ் பாடி உன்னதமான நாகூர் பாதுஷா நாயகம் அவர்களுக்கென்று ஒரு தனிச்சிறப்பு என்னவென்றால், இந்த உலகத்திலே உலகத்தினுடைய சுவை ஒன்று உள்ளதல்லவா, அது நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் எத்தனையோ நிலைகளிலே சுவைகளை உணர்கிறோம். உதாரணம், நாம் ஒரு ஆடை உடுத்துகிறோம் என்றால் அது நமக்கு திருப்தியாக இருந்தால் அது ஒரு சுவை. நாம் உணவு உண்ணுகிறோம், அது சுவையாக இருந்தால், அது திருப்தியாக இருந்தால் அது ஒரு சுவை. அப்படி எல்லாவற்றிலும் ஒரு சுவை இருக்கிறதே, அப்படி இந்த உலகத்தினுடைய ஒரு சுவையை கூட சுவைக்காதவர்கள் நாகூர் பாதுஷா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்களுடைய வழியிலே அவர்கள் எந்த தீனை இந்த உலகத்திலே நிலைநாட்டினார்களோ, எப்படி நிலைநாட்டினார்களோ, அந்த வழியிலே, அந்த தூய வழியிலே நாகூர் பாதுஷா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பரிசுத்தமான உள்ளத்திலே அவருடைய துஆவை பெற்ற மக்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் நல்குவானாக. ஆகிரத்திலும் அவர்களோடும் அவர்களுடைய அருமை பாட்டனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பிரவேசிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்ம ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் சந்ததிமார்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானாக. நம்முடைய எல்லா விதமான ஹலாலான ஹாஜாத்துகளையும் நாட்ட தேட்டங்களை ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி தந்து ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உன்னதமான மதீனா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், சுல்தானுல் அவுலியா கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அரசர் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய பக்தாத் ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அத்தாய ரசூல் ஹிந்தல் வலி ஹாஜா கரீப் நவாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய புனிதமான அஜ்மீர் ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். يا صاحب الناهور كل ناصري في سم والأعلى وحسن الباصر وبطول عمر لا بعمر القاصر يا مجمع الخيرات عبد القادر.